அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு. ஒவ்வொருத்தருமே எதிர்பார்க்கறது என்னென்னா, இந்த வாரத்துலையாவது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாகுமா, நிதி நிலைமையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாகுமா அப்படின்னு தான் எல்லாருமே யோசிப்போம். அதற்காக தான் நம்ம ஒவ்வொருத்தருமே ராசி பலன் பார்க்கக்கூடியவங்களா பெரும்பாலும் இருப்போம். சரி, நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுடைய இயல்பான தோற்றம் குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்த்துடலாம். பெரும்பாலும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவர்ச்சியாக அழகாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க வாயு ராசியை சேர்ந்தவங்க. இந்த புதனுக்கு வந்து இது சொந்த வீடு. அதே மாதிரி இந்த மிதுன ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் அடங்கும். மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களும், திருவாதிரை நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த மிதுன ராசியில் அடங்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க ஒரு சிந்தனை பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாரும் ஒரு வழியை யோசிக்கிறாங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இரண்டு வழியை யோசிப்பாங்க. இது இல்லைன்னா அதை மா அதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் ஒரு வேலைக்கு இரு வேலை பல வேலைகளை கற்று தெரிந்து வைத்து கொள்ளக்கூடியவங்களா பெரும்பாலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா இந்த ராசிக்காரங்க எப்பவுமே ரெண்டு பணிகளை கவனிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இயல்பாகவே உங்களுக்கு அமைந்துடும். சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்களும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சிந்தனை செய்யும் பழக்கம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் தீர்க்கமாக ஆலோசித்து அதன் பிரகாரம் ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. புது பழக்கங்களை விரும்பினாலும் மிகவும் நம்பிக்கை உகந்ததாக இருந்தால் மட்டும்தான் புது பழக்கங்களை ஏற்றுக்குவாங்க. முடிந்த அளவுக்கு அவங்க பழமையை அதிகம் கடைபிடிக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆன்மீகத்தின் மீது அதிக நாட்டம் இருக்கும். அதே மாதிரி இந்த பில்லி சூனியம் மாந்திரீகம் இந்த மாதிரி விஷயத்துலையும் கொஞ்சம் நாட்டம் உள்ளவர்களாக நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எடுத்த வேலையை அரைக்குறையாக விட்டுட்டு இன்னொரு வேலையை தொடர்ந்து செய்யறதுக்கு நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க தயங்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க அப்படி தான் அமையும். இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த வேலையை கரெக்டாக முடிக்க முடியாது, இன்னொரு வேலை அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேலையை போய் செய்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இயல்பாகவே நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். பிறருடன் சேர்ந்து பணியாற்றுவதில் இவங்க ரொம்ப ஒரு காட்டுவாங்க. அதே மாதிரி ஒரு சில டைம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறது தான் சரி அப்படிங்கிற மாதிரி சாதிக்கும் மனப்பான்மை ஓரளவுக்கு நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எல்லாத்தையுமே ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. இருந்தாலும் அவங்க சொல்கிறத முன்னிறுத்தி வலியுறுத்தி கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. செயற்கை பேச்சு எல்லாவற்றிலுமே ஒரு இரட்டை வேஷம் இருப்பது போல் உங்கள் மற்றவர்களுக்கு தெரியும். நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களை பார்த்தா நெருங்கிய பல நண்பர்களால் மட்டும்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி பல தொழில்களை இழுத்து போட்டு செய்யக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மன போராட்டங்களை கொஞ்சம் அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அதிக துயரத்தையோ அதிக பரபரப்பையோ தாங்க முடியாது நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களால். இப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் புதன் தனஸ்தானாதிபதியான விரையாதிபதி சுக்கிரனோடும் சாயாதிபதி சூரியனோடும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இதனால் தேவையற்ற பணம் உங்களுக்கு கரெக்டான டைமில் வந்து சேரும். அதே மாதிரி திட்டமிட்டு ஒவ்வொரு காரியங்களும் செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா இடத்துலையுமே நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பதிலெலாம் கிடைக்கும். சகோதரர்களோட ஆதரவு இந்த டைமு பரிபூர்ணமாக நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் குரு செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால இந்த வார தொடக்கத்திலேயே குருவும் செவ்வாயும் இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இதன் விளைவாக இடம் பூமி சம்பந்தமான வகையில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. அதே மாதிரி நிலப்புலன் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதை விற்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமில் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக வாங்குங்க. நல்ல ஒரு பூமி சம்பந்தமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த டைமும் உங்களுக்கு சாதகமான பலனே கிடைக்க இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் சிறப்பான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்களோடு பகை பாராட்டிய உங்களுடைய சொந்தங்கள் கூட இப்போ வந்து உங்ககிட்ட உறவாடி நெருங்கி வருவாங்க. ஏன்னா இந்த வாரத்தில் குரு மங்கள யோகமும் ஏற்பட போகுது. அதனால் இல்லத்தில் ஏதாவது ஒரு மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா இந்த வாரத்தில் குரு மங்களம் யோகம் உருவாக இருக்கிறதுனால நீங்கள் நிச்சயமாக இந்த வாரத்தில் தொடங்கலாம். அதே மாதிரி புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு எங்கேயாவது சென்று வருவதற்கான யோகம்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் கடக ராசியில் புதன் சஞ்சரிக்கு வக்கரகமாகி இருக்கிறார். ஆடி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வக்கர இயக்கத்திலேயே இருக்கிறாரு.
உங்கள் ராசி அதிபதியான புதன் வக்கரகம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ஏன்னா திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிந்த அளவுக்கு சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு விட்டு விடாமல் அதில் கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கறது ரொம்ப நல்லது. எடுக்கும் முயற்சி ஒவ்வொன்றிலையும் சின்ன சின்ன இடையூறுகள் வரும். அதெல்லாம் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியாலும் உங்களுடைய முயற்சியினாலும் அதெல்லாம் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கடுமையாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கொள்கையை ஒரு கடைபிடிப்பீங்க, இதை தான் செய்து முடிக்கணும் அப்படின்னு கடைபிடி இது டார்கெட் வச்சுருப்பீங்க. ஆனால் அதை கரெக்டாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளோட கெடிபிடி கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். சக பணியாளர்களிடம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏ ஏற்படும். தொழிலில் பங்குதாரர்களிடம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டைமு உங்களுடைய கூட்டு தொழிலாக இருந்தது அப்படின்னா மற்ற பார்ட்னர்ஷிப்புக்கெல்லாம் பேசும்போது கவனமாக பேசுங்க. இதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். ஏன்னா இந்த வாரத்திலேயே சிம்ம ராசியில் சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். இவர் சகாயஸ்தானத்தில் வரும் வேலையில் பிள்ளைகளால் சின்ன சின்ன பெருமை வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. படித்து முடித்துட்டு வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த டைமில் வேலைக்காக முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பழைய வாகனங்களை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதன் மூலிமா வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலம். நீங்கள் இந்த டைம் முயற்சி பண்ணிங்களா நல்ல ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் அல்லது இனிமையான ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்க இருக்குது. உடன்பிறப்புகளோட சின்ன சின்ன வாக்குவாதம்லாம் இது வரைக்கும் இருந்திருக்கும். அந்த வாக்குவாதம்லாம் படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்லேயும் ஏதாவது உங்களுடைய உடன் பிறந்த சகோதரியோ அல்லது சகோதரரோ திருமண வயதில் இருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு வருமானம் இந்த வாரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்ட இடத்துல இடமாறுதலோ அல்லது பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் நீங்கள் எடுத்த ஒவ்வொரு முயற்சியுமே இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. பெண்களை பொறுத்தவரையிலும் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வீட்டில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் படிப்படியாக உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமையப்போகுது. ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வேலைகளை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்ய பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் இருக்கும் சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. அதுவும் சிவபெருமானை பிரதோஷத்தன்னைக்கு சென்று தரிசிச்சுட்டு வரதும் பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து தரிசிப்பதும் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு போய் பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.